சத்யாக்கா, நீ குடிச்சு கொடுத்தது எல்லாமே ஈஸியா இருக்குது தெரியுமா?
உனக்கு குடிச்சு குத்ததில் எதனா புரியலைன்னா கேளு சதீஷே. சும்மா படிச்சுட்டே இருந்தால் கூட மண்டையில் ஏறாது. படித்ததெல்லாம் ஒரு வாட்டி எழுதிப்பாரு, அப்போ தான் எழுதும் போது எதனா மறந்துட்டா கூட ஞாபகம் வரும்.
சரி சரி சத்யாக்கா, ரெண்டு ரெண்டு கொஸ்டினா படிச்சு எழுதி பார்க்கறேன்.
ஆ சரி சரி படி. சோனி என்னாச்சு? நான் படித்து முடிச்சிட்டேன் இந்த போர்ஷனை, நீ படிச்சே இல்லையா? இன்னும் ஒரே கொஸ்டின் இருக்கு பூமாரி, சீக்கிரம் இன்னொரு போர்ஷனை முடிச்சிடலாம். தினைக்கும் ரெண்டு போர்ஷன்லாம் ரிவிஷன் பண்ணாதான், இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான், பப்ளிக் எக்ஸாம் கிட்டே வந்துருச்சுல்ல, இப்போத்துலேருந்தே ரிவிஷன் பண்ணாதான். ஆ சரி சரி இரு, ஒரு கொஸ்டின் தான் படிக்கணும்.
சோனி, சத்யாக்கா ஈஸியா குடிச்சு தரா பாரு, அந்த மாதிரி வேணா குடிச்சு படி. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு சத்யாக்கா குடிச்சு தரதெல்லாம். இந்த மாதிரியே எனக்கு அப்பத்துலேருந்தே யாருன்னா குடிச்சு கொடுத்துருந்தா நல்லா வேற லெவலில் படிச்சிருப்பேன் தெரியுமா? 10 மார்க்கெல்லாம் 5 மார்க் மாதிரி குடிச்சு கொடுத்துக்கிறா, 5 மார்க்லாம் 2 மார்க் மாதிரி குடிச்சு கொடுத்துக்கிறா. நீ வேணா சத்யாக்காவை மார்க் பண்ணி தர சொல்லி சிம்பிளா, அதே மாதிரி படிச்சானா ஈஸியா இருக்கும் உனக்கு சோனி.
என்ன எனக்கு அவள் மார்க் பண்ணி தருவாளா? அவெல்லாம் மார்க் பண்ணுறதே என்கிட்ட இருந்து தான் கற்றுக்கினா.
அப்படியா சத்யாக்கா, அவகிட்ட இருந்தா கத்துக்கினே?
ஆமாம் ஆமாம், நானும் அவன்கிட்ட இருந்து தான் கற்றுக்கினேன். ஒரு வேலையவே உருப்படியாக செய்ய மாட்டா, படிக்கிறதை மட்டும் என்ன முழுசாவா படிக்க போறா? எதை எதை எங்கெங்கே ஷார்ட் பண்ணலான்ட்டு அவகிட்ட இருந்து தான் கற்றுக்கினேனே நான் போ. ஆமாம் ஆமாம், உன்னை மாதிரியும் பூமாரி மாதிரியும் ஃபுல்லாக உட்காந்து படிக்கிற அளவுக்கு என் மண்டையில் இடம் இல்லை. அப்படி படித்தாலும் மண்டையில் இருக்கிற முடி தான் கொட்டி போவோம், பைத்தியம் பிடிச்சி தான் தெருவில் சுற்றணும். இது வரையும் படிக்கிறதே போதும் எனக்கு. சரி சரி சோனி, பேசுனதெல்லாம் போதும், படி. அந்த ஒரு கொஸ்டினை முடிச்சேன்னா நெக்ஸ்ட் போர்ஷனுக்கு போகலாம். இன்றைக்கி ரெண்டு போர்ஷனை ரிவிஷன் பண்ணலான்ட்டு சொல்லி எவ்வளோ நேரம் ஆகி போச்சு. ஆனால் ஒரு போர்ஷன் தான் முடிச்சிருக்கோம், இன்னொரு போர்ஷன் முடிக்காத புக் எடுத்து வைக்கக்கூடாது என்ன? சரி பூமாரி, முடிச்சிட்டே புக் எடுத்து வைப்பான். அவங்க தான் பூமாரி சும்மா என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க.
இந்த மனுஷன் வழக்கமாக இந்த நேரத்துக்கெல்லாம் மாடு ஓட்டின்னு வந்துடுவாரு. இன்னைக்கு என்ன இன்னும் ஆளை காணுமே.
கரெக்டாக நடுவாசலில் உட்காந்துன்னு இருக்கிறா. என்னென்ன வம்பு வளர்க்க போகிறாளோ தெரியல. காலையில் வாயை வச்சுன்னு கும்முன்னு இல்லாமல் கோவத்தில் கண்ட கண்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டு போயிட்டோம். இப்போ என்ன வம்பு வளர்க்க போகிறான்னு தெரியலையே.
மாடை ஓட்டின்னு வந்துட்டார் போல. காலையில் இவர் பேசின பேச்சுக்கெல்லாம் இவர்கிட்டலாம் முகம் கொடுத்து கூட பேசக்கூடாது.
சாதாரணமாகவே மூஞ்ச பார்க்கறதுக்கு பயமாக தான் இருக்கும். இதில் மொச்சின்னு வேற இருக்குதா. சைலண்ட்டாக உள்ளே போயிடுவோம். எதனா பேசினா பெரிய சண்டையாக தான் ஆகும் இப்போது.
போயிட்டாரு போல. போட்டோம் போட்டோம், கொஞ்சம் மூஞ்ச கொடுத்து பேசினா தலைக்கு மேலே ஏறி உட்காந்துப்பாரு. இவர்கிட்டலாம் இதோட லிமிட்டாக தான் இருக்கணும். கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே இல்லை. என்ன மனுஷனோ தெரியலை. மாவு கொஞ்சம் தனியாக இருந்துச்சு, சரின்ட்டு இன்னும் கொஞ்சம் மாவு போட்டோம், பக்கோடா அதிகமாகி போச்சு. சரி ஒரு பிளேட் எதுவுமே குத்தோம், பிள்ளைங்க எப்பயும் சாப்பிட்ருக்கோம், இது எதுன்னு போய் கொடுத்தா சாப்பிடுவாங்க. படித்து முடிக்கிறதுங்களையும் இதெல்லாம் ஜீரணமாயிடும். அப்புறம் ஒரு 2 தோசை போல் சாப்பிட்டு படுக்கட்டும். இப்பயே எத்தனை போய் கொடுக்கலாம். அந்த மனுஷனுக்கு ஒரு 4 போல தான் சாப்பிடுவார், அதுக்கு மேலே சாப்பிட மாட்டார். என்ன பொருள் வேணாம் நைட்டில் என்னவாரு. சரி அவருக்கு கொஞ்சம் வச்சுட்டு இந்த பிள்ளைங்களுக்கு எதுவுமே கொடுத்தா சாப்பிட்றோம். காலையில் நல்லா கூட இருக்காது, ஆறி போயிடும். இப்பயே சூடாக சாப்பிட்டோம் பிள்ளைங்க. ஃபஸ்ட்டு போய் பார்க்கும்போது படிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
பரவாயில்ல, பிள்ளைங்க படிச்சுட்டு தான் இருக்குங்க. பப்ளிக் எக்ஸாம் கிட்ட வரவே தான் பொறுப்பு வந்திருக்கா அப்போது, படிக்கிறன்ற அறிவு வந்திருக்கா அப்போது. சரி படிக்கட்டும். மக்கா என்ன பொம்மி, இன்னொரு பிளேட் பக்கோடாவா? ஆமாடி, நைட்டில் வேணான்ட்டு கொஞ்சமாக தான் செஞ்சேன். லாஸ்ட்டில் கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி இருக்கேன்னு தண்ணியை நிறைய ஊற்றிட்டேன். சரி இன்னும் கொஞ்சம் மாவை போட்டு பிசைஞ்சேன். சரி சூடாக சாப்பிடுவீங்களா, அதனால தான் எடுத்துன்னு வந்தேன். இந்தாங்க இதையும் சாப்பிட்டு படிங்க. படித்து முடிச்சுட்டு படுக்கும் போது ஆளுக்கு 2 தோசையை சாப்பிட்டு படுங்க.
ஏம்மா இதை சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாகிடுச்சு, இதுக்கு மேலே எங்கேருந்துமா தோசையை சாப்பிட்றது?
வயிறு ஃபுல்லாயிடும் ஃபுல்லாயிடும். வயிறு ஃபுல்லானவங்களாம் இதை சாப்பிட வேணாம். என் பையன் சதீஷ் சாப்பிடுவான். நீங்கள் 3 பேரும் தோசையை சாப்பிட்டு படுங்க. அப்போ நைட்டில் ஒரு எண்ணெய் பொருளை சாப்பிட்டு தோசை இட்லி எதுவும் சாப்பிடாத படுக்கக்கூடாது. வயிறு ஃபுல்லாக இருக்குது என்று நினைக்கிறவங்க யாரும் சாப்பிட தேவையில்லை. இந்தா சதீஷை நீ சாப்பிடு. எப்பா பொம்மி, அவ தானே வயிறு ஃபுல்லாக இருக்குன்னா நான் சொல்லவே இல்லையே, அவனுக்கு மட்டும் கொடுத்தா எப்படி? எங்கள் 2 பேருக்கும் கொடு. ஏண்டி அக்காவுக்கு வயிறு ரொம்பிச்சா தங்கச்சிக்கு ரொம்ப இல்லையா? சரி சரி சரி, சண்டை போடாத சாப்பிடுங்க, நிறைய தான் இருக்கு பாரு. சாப்பிட்டு நைட்டில் தோசை வேணான்னு சொன்னீங்கன்னா அடி தான் விழும் சொல்லிட்டேன் இப்பயே. அப்படி தோசை வேணான்னு நினைக்கிறவங்க கொடுத்துருங்க, நான் ஏற்றுன்னு போயிடுறேன் இப்பயே. தோசையெல்லாம் சாப்பிட்றோம் சாப்பிட்றோம், கிளம்பு கிளம்பி சாப்பிட்டு நாங்கள் ரொம்ப பிஸியாக படிச்சுட்டு இருக்கோம், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கிளம்புங்க கிளம்புங்க, சும்மா வள வளன்னு பேசிகிட்டு இருக்காதீங்க. ஏண்டி படித்தா நல்லது தான், இப்படியே எப்பயும் படித்தா நல்லா தான் இருக்கும். அது என்ன எக்ஸாம் வரும்போது தான் புக் எடுத்து வச்சு படிக்கிறீங்க, மற்ற டைம்லலாம் படிக்கக்கூடாதுன்னு எதனா இருக்குதானே? எக்ஸாம் டைமில் படிச்சா இப்படி எல்லாத்தையும் ஒரேடியாக மண்டியில் ஏற்றிக்கின்னு எல்லாத்தையும் ஒரேடியாக வாங்கி எடுத்துட்டு மற்ற நாள் எக்ஸாம் முடிஞ்ச உடனே அவ்வளோதான், எல்லாம் வந்துடும், அவ்வளோதானே? எக்ஸாம் டைமில் படிக்கலைன்னா தான் ஃபீல் பண்ணோம், படிக்கிறோன்ட்டு ஃபீல் பண்ணிட்டியேம்மா நீ. அது இல்லடி, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிங்களா கொஞ்ச நேரம் மண்டையில் பதியும். எக்ஸாம் டைமில் மொத்தத்தையும் படிச்சுட்டு அப்படியே எடுத்து போய் எக்ஸாம் பேப்பரில் வாங்கி எடுத்துட்டு மறுநாள் அதை கையை கழுவிட்டு வந்துடுறது, அவ்வளோதானே? சரி சரி, பேசிகிட்டே இருக்காத, கிளம்பு கிளம்பு, காற்று வரட்டும், படிக்கணும் நாங்கள். சரி சரி, படித்தா நல்லது தான், நானும் அதுக்கு தானே ஆசைப்பட்றேன் நீங்கள் படிக்கணுன்ட்டு. சரி சரி, நான் கிளம்புறேன். அப்புறம் நீ என்ன சொல்லுவ தெரியுமா, இந்த பொம்மை வந்து தான் படிக்கவே உள்ளன்ட்டு சொல்லுவேன். சொல்கிற ஆள் தான் நீ. நான் கிளம்புறேன், படிங்க, படித்து முடிச்சுட்டே வாங்க. எல்லாருக்கும் தோசையை சொல்கிறேன், இங்கே சாப்பிட்டு போங்க. என்ன மக்கா சதீஷ் பூமாரி இங்கே சாப்பிட்டு போங்க. என்ன நீங்கள் கூட? ஆ சரி பெரியம்மா. சரி அப்போ படிச்சுட்டு சாப்பிட வாங்க, நான் கிளம்புறேன். அப்புறம் என்னால் தான் படிக்கலன்னு சொன்னாலும் சொல்லுவா, உட்காந்துருக்கா பருவத்தியாவை. நீங்கள் இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக சொல்லுவேன். ஒரு பக்கோடாவை கொடுக்க வந்துட்டு 1 ஹவராக பேசிட்டு போகுது இந்த பொம்மி. அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஒரு கொஸ்டினை எவ்வளோ நேரம் படிக்கிற? நெக்ஸ்ட் போர்ஷன் போகலாமா சொல்லு. ஆ முடிச்சிட்டேன், இரு பக்கோடா 2 சாப்பிட்டு நெக்ஸ்ட் போர்ஷன் போகலாம். சரி சரி. ஒரு துணியை எத்து வைனா இந்த மம்மி இல்லாத பேச்செல்லாம் பேசிட்டு போகுது. டாடி வந்த உடனே நம்மளை தேடுவார், இன்னைக்கு டாடியும் தேடலை. வர வர டாடி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டேன்றாரு, மம்மிக்கு தான் அதிகமாக சப்போர்ட் பண்ணுறாரு. டாடிக்கு கூட வர வர நம்ம மேலே பாசமே இல்லை போல. ஒரு வழியாக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாச்சு, சாப்பிட்டா படுக்க வேண்டியது தான். இந்த மனுஷன் இங்கே தான் உட்காந்துருந்தாரு, இதுக்குள்ளே எங்கே போனாரு தெரியலையே. ஒரு மேடம் ரூம்லேருந்து எழுந்து வெளியே கூட வரல. அந்த அம்மாவுக்கு கோவம் வந்துட்டு இருக்கும், திட்டினது. ஒன்று சொல்லக்கூடாதுன்றா, எதன்னா சொன்னால் கூட சும்மா உட்காந்து கோச்சிக்கிறா. அவ்வளோதான், சாப்பாடு வேணாம், தண்ணி வேணாம், எதுவும் வேணாம். அப்புறம் அவங்க டேடி போய் சமாதானப்படுத்தினா தான் சாப்பிடுவாங்க மேடம். எப்படின்னா போட்டோம், சமாதானப்படுத்துகிற மாதிரிலாம் இல்லை, வந்தால் சாப்பாடை போட்டு படுக்க வேண்டியது தான். இல்லைனா சாப்பிட சாப்பிட்டோம், சாப்பிட வழி பட்னியாக போட்டோம். என்ன சொன்ன, துணியை எடுத்து வச்சா என்ன தப்பா? அதுக்கு கூப்பிட்டு அந்த பேச்சு பேசுகிறா. இவளுக்கு ரொம்ப திமிரு ஏறுது வர வர, வயசாக ஆக வேலையெல்லாம் ஒன்று கூட செய்ய மாட்டேன்றா.
என்னங்க என்னங்க எங்கே இருக்கீங்க?
ஆ சரி சரி சரி, முடிஞ்ச வரையும் சீக்கிரமாக பாருங்கள். அப்போ தான் எவ்வளோ சீக்கிரமாக முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. எனக்கு இப்போவே அர்ஜென்ட்டாக வேணும். ஒரு 2 பேர் உடனே கிடச்சா கூட நல்லது தான். கொஞ்சம் எமர்ஜென்சி ஒர்க்லாம் இருக்குது, அதனால தான். முடிஞ்ச வரையும் சீக்கிரமாக பாருங்கள். சரி சரி, பார்த்து பண்ணுங்கள்.
என்னங்க காது கேட்குதா இல்லையான்னு தெரியல. வெளியே இருக்காரா இல்லை எங்கன்னா போயிட்டாரா என்னன்னு தெரியல. என்னங்க இருக்கீங்களா இல்லையா? இந்த மனுஷனை கூப்பிட்டு கூப்பிட்டு தொண்டை தண்ணி எல்லாம் வற்றி போயிடும் போயிடுது. என்னங்க?
ஆ வர வர இருமா. ஒரு மனுஷன் வெளியே இருந்தால் ஒரு குரல் கொடுத்துட்டு நிறுத்துவோம், அதெல்லாம் கிடையாது. திருப்பி குரல் கொடுக்குற வரையும் கத்தியே தீத்துருவா. இப்போ உள்ளே போனவனே எவ்வளோ நேரம் கத்திட்டு இருக்கேன், ஒரு குரல் கொடுக்க மாட்டீங்களான்னுவா. வெளியே நிற்கிற மனுஷனுக்கு ஒரு குரல் கொடுத்தா காது கேட்காதான்னு தெரியாதா? கூப்பிட்டு அமைதியாக உட்காந்தா வரமாட்டாங்கன்னு தெரியாது. சும்மா நொய் நொய் நொயின்னு கத்தினுக்கிறா பாரு. எப்பயும் ஏன் இப்படியே தான். இப்போ உள்ளே போனவொடனே நம்மளை திட்ட போகிறா.
எத்தனை வாட்டி கூப்பிட்றேன், ஒரு குரல் கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவீங்க?
ஃபோன் பேசிகிட்டு இருந்தம்மா, வருவேன்னு தெரியாதா? எதுக்கு சும்மா கத்திட்டு இருக்க? ஒரு வாட்டி கூப்பிட்ட உடனே கம்முன்னு இருந்தால் வரமாட்டேனா? கத்திட்டு அப்புறம் நான் எத்தனை வாட்டி கத்துறேன்ட்டு என்னை பிடிச்சி திட்ட வேண்டியதே வேலையாக போச்சு. சரி விடு, என்ன சமையல்லாம் ஆச்சா?
சமையல்லாம் ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
ஆமாம், என் பொண்ணு எங்கே?
உங்கள் பொண்ணு திட்டு வாங்கின்னு உள்ளே இருக்கா, பெட்ரூம் விட்டு வெளியவே வரல. வேணும்னா போய் கூட்டின்னு வாங்க.
என்ன சும்மா எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளையை திட்டுறதையே வேலையாக வச்சுருக்க. ஒரு நாள் ஒரு வாட்டி ஒரு நாள் கூட திட்டாது இருக்கிறதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளையை திட்டிகிட்டே இருக்க. எதுக்கு தான் அப்படி திட்டுவ நீ?
நல்ல மூடில் இருக்கேன், திட்ட வேணான்னு பார்க்குறேன். அமைதியாக இருந்துருங்க. ஒரு வேலை செய்ய மாட்டேன்றா, செஞ்ச வேலையில் அதை செய்யலை இதை செய்யலன்றா. சரின்ட்டு எடுத்து உள்ளே வச்சா அதை வைக்கல இதை வைக்கலன்றா. எதை தொட்டாலும் தொட்டதுகள்லாம் குறை சொல்லிட்டு இருக்கா. எனக்கு மாமியார் இல்லாத குறைய உன் பொண்ணே தீர்த்து வச்சிட்றா.
திட்டத்துக்கு எல்லாம் குறை சொல்கிறது நீ, ஆனால் அந்த பிள்ளையை அப்படி சொல்லிட்டு இருக்க. சரி நீ உட்காந்து சாப்பிட்டுட்டு நான் போய் கூட்டின்னு வரேன். கூப்பிடாத வரமாட்டா. எப்படி தினைக்கும் திட்டுறதையே வேலையை வச்சுக்கோ அந்த பிள்ளைய.
இவ்வளோ நேரம் ஆகுது, பசி எடுக்குது, எழுந்து போகவே கூடாது. டேடிக்கு கூட நம்ம மேலே பாசமே இல்லை, வரவே இல்லை பாரு உள்ள.
சின்னுமா சின்னு,
யாரும் என்கிட்ட பேச வேணாம், கிளம்புங்க.
என்ன ஆச்சு சின்னு? அம்மா திட்டினதுக்கு டேடி என்ன பண்ணுவேன்? டேடி எதனா திட்டினா என் பட்டு செல்லத்தை?
ஆமாம் ஆமாம், அம்மா திட்டினது உங்களுக்கு எப்போ தெரியும்? நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, சின்னுவை பார்க்கணுன்னு இப்போ தான் தோணியிருக்கு உங்களுக்கு. உங்களுக்கெல்லாம் இப்போலாம் எனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேன்றீங்க, மம்மிக்கு தான் அதிகமாக சப்போர்ட் பண்ணுறீங்க. போங்க, நீங்கள் கூட பேச வேணாம் என்கிட்ட.
அதெல்லாம் இல்லை சின்னு, இப்போ தான் வந்தேன். ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே எமர்ஜென்சியாக ஒரு கால் வந்துட்டு அதை பேசிகிட்டு இருந்தேன். இவ்வளோ நேரம் பேசி முடிச்சுட்டு இப்போ தான் உள்ளே வந்தேன். வந்த உடனே தான் உங்கள் அம்மா சொன்னா இந்த மாதிரி திட்டிட்டா அப்படின்ட்டு. அவளை பிடிச்சி கற்று கத்துன்னு கத்திட்டு தான் வரேன். வா சின்னுமா, அம்மாவை திட்டிட்டேன் நான். டேடிக்கு கூட பசி எடுக்குது, சாப்பிட்லாம் வா செல்லம்.
எனக்கு நல்லா ஐஸ் வைக்கிறீங்க, ஆனால் மம்மிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. போங்க டாடி.
என் சின்ன குட்டி, உண்மையாக தான் சொல்கிறேன். நீ வேணா வந்து பாரு அம்மாவை திட்டினா இல்லையான்ட்டு. அம்மா சோகமாக உட்காந்துருப்பா வெளியே. சரி வா, நம்ம போய் சாப்பிட்லாம் வா அம்மா. உனக்கு பிடிச்ச சாப்பாடு தான் அம்மா செஞ்சுருக்கா இன்னைக்கு, வா. நீ தானே கேட்ட, வா பட்டு.
வந்த உடனே என்ன சமைக்கட்டும்னு கேட்டாங்க. எப்பயும் இட்லி தோசை தானே, எனக்கு வெஜிடபிள் ரைஸ் பண்ணுங்க. அதுக்கு ஒரு திட்டு. எல்லாத்துக்கும் திட்டதையே வேலையை வச்சுருக்காங்க டாடி மம்மி.
சரி சரி விடு சின்னு, அம்மா சொல்கிறதெல்லாம் உன் நல்லதுக்கு தானே. இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுரு. அம்மா திட்டுறதெல்லாம் அதெல்லாம் கோச்சிக்க கூடாது. சும்மா சரி வா பட்டு சாப்பிட்லாம், டேடிக்கு பசிக்குதுமா.
சரி டாடி, ஏதோ நீங்கள் கூப்பிட்றீங்கன்னு வரேன். சரி போங்க, நான் பின்னாடியே வரேன்.
எப்படியோ ஒரு வழியாக இன்னைக்கு சமாதானம் பற்றியாச்சு. நம்மளுக்கு டெய்லியும் சின்ன சமாதானம் பற்றுறதே ஒரு வேலையாக போச்சு. இந்த பிள்ளை ஒரு வேலை கூட செய்யாது இருந்தால் என்ன பண்ணுறது?
என்னடா இது, ஏன் பண்ணி என்னால நம்ப முடியல. பூமாரியா இவ்வளவு நேரம் படிச்சுன்னு இருக்கா?
உன் கண்ணையை உன்னால் நம்ப முடியலன்னா பக்கத்தில் இருக்கிறாங்களா அவங்க கண்ணை கடை வாங்கிக்கின்னு பாடுறா. பூமாரி ரெண்டு முடிச்சிட்டால போர்ஷன், நானும் ரெண்டு போர்ஷன் முடிச்சுட்டு தான் புக்கை எடுத்து வைப்பேன். அது வரையும் யாரும் நகரக்கூடாதுங்கன்னு.
அப்ப நாங்க நைட்டு ஃபுல்லா இங்க தான் இருக்கணும்.
நீ ரொம்ப ஓவராக பண்ணாத என்ன, கம்முன்னு என்ன நான் கடகடன்னு படிப்பேன். நீ வள வளன்னு பேசிகிட்டு இருந்தேன்னா அப்புறம் நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் இருக்கணும் சொன்ன மாதிரி. சதீஷே அவள் தான் படிக்கிறாள், அமைதியாரு.
சரி சரி, நான் ஒன்றும் சொல்ல பூமாரி.
என்ன மக்கா நேரம் ஆகுது, சாப்பிட்டு படுங்க வாங்க, காலையில் படிப்பீங்க எதனா இருந்தா. நாங்கள் எல்லாம் படிச்சுட்டு எடுத்து வச்சிட்டோம். உன் சின்ன பொண்ணு தான் நான் படிக்காமல் யாரையும் எழுந்து போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். சோனி நீ படித்தா நீ படி, அந்த பிள்ளைங்க ஒருத்தர் அனுப்பி தோசை சுட்டு தரேன் சாப்பிட்டோம். அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, படித்த மாதிரிங்க தான் இறங்கி வருவோம். போ போ நீ. சோனி நீ தானே படிக்கிற, அந்த பிள்ளைங்க சும்மா தானே உட்காந்து இருக்க, தோசையை சுடுவாள், அதுக்குள்ளேயே படித்து முடிச்சுட்டு வந்துடுவ நீ வா. இங்கேருந்து யாருன்னா போனீங்கன்னா நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன். நான் வேறு எதுவும் பேசல, படிக்கிறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
சரி சரி பெரியம்மா, இப்பதான் பக்கோடாலாம் சாப்பிட்டல, வயிறு வேற ஃபுல்லாக தான் இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து சாப்பிட்றோம், போங்க பெரியம்மா.
சொன்னால் கேட்க மாட்டீங்க. சரி படிச்சுட்டு சீக்கிரமாக வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வேறு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எங்கள் வீடியோவை நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கணுன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எங்கள் ஸ்டோரியை ஃபுல்லாக பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா சிஸ்டர்ஸ் லெவன் ஃபைட் பிளேலிஸ்ட்டில் போய் ஃபுல் ஸ்டோரியும் பாருங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.